தமிழினத்திற்கே பெரும் இழப்பு, கண்கலங்கிய பாரிசாலன்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். இன்றைய தினம் சாந்தன் அவர்கள் வந்து நம்மை விட்டு பிரிந்தாருங்கிற செய்தி காலையில் கேட்டதுலேருந்து ஒரு மிகப்பெரிய துயரமாகவே பார்க்கப்படுகிறது. பலராலும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு நிகழ்வை வந்து ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து செய்திருக்கு, இந்த ஒரு கொடுமை கடைசி வரைக்கும் ஈழ மண்ணில் அவருடைய கால் பதியாமலே இப்படி செய்திருக்காங்கன்னு சொல்லிட்டு தமிழ் தேசியவாதிகள் எல்லாருமே கொந்தளிச்சிருக்காங்க. அந்த வகையில் பாரிசாலன் அவர்கள் என்ன பதிவு செய்திருக்காருன்னா, விடுதலை பெற்றும் சிறப்பு முகாமில் சித்திரவதையை அனுபவித்து முப்பத்து இரண்டு ஆண்டுகள் தன் தாயை பிரிந்து தாயை ஒரு முறையேனும் பார்த்துவிடலாம் என்ற ஏக்கத்துடனே திரு சாந்தன் காலமானார். சிறையில் அவரோடு நான் பழகிய காலங்களில் அவரின் தமிழின வரலாற்று ஆர்வம், தேடலின் தன்மையை என்னால் உணர முடிந்தது. தமிழின விரோதிகளால் சூழ்ச்சியால் நசுக்கப்பட்டு ஒரு நல்ல மானத்தமிழர் இவரின் இழப்பு தமிழினத்தின் இழப்பு அப்படின்னு சொல்லி பதிவு செய்திருக்காருங்க. தொடர்ச்சியாக தமிழ் தேசியத்திற்காக எல்லா வகையிலும் குரல் கொடுத்துட்ருக்க பலரின் மத்தியில் பாரிசாலன் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியத்தின் ஆதரவாக யாருக்கு எந்த நிகழ்வு என்றாலும் உடனடியாக குரல் கொடுத்து வருவார். அந்த வகையில் இவர் வந்து உண்மையிலே தமிழர்களாக இருக்க அத்தனை பேரும் வருந்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இதை பார்க்குறாங்க. இந்த நேரத்திலும் சில இந்த திராவிட உடன்பிறப்புகள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ராஜீவ்காந்தியின் கொலை வழக்கில் தான் இவர் உள்ளே போனார், ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் தான் இறந்திருக்காரு, இது எல்லாமே காலத்தினுடைய நிகழ்வு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்திலும் எப்படி தான் இவர்களால் வன்மாக பேச முடிகிறது அப்படிங்கிறது நம்மளால் புரிந்து கொள்ளவே முடியலை. ஆனாலும் ஒருவரின் இழப்பு கூட இந்த அளவுக்கு பேசப்படுற அளவுக்கு இவர்கள் நடந்து கொள்வார்கள்ங்கிறத மக்கள் புரிந்து கொள்ளணுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாகத்தான் பார்க்கப்படுகிறது. உண்மையாகவே பாரிசாலன் அவர்கள் கூறியது போல மான தமிழர்கள் அனைவருக்கும் இவரின் இழப்பு ஒரு மிகப்பெரிய ஈடு இணை செய்ய முடியாத இழப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது.